தமிழ்நாட்டுல இல்ல, இந்த உலக வரலாறுலயே பொது இடத்துல உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு மேடை போட்டு மேடையில கட்டில் போட்டு படுத்துக்கிட்டு வெளியா தலையில ஒண்ணு கால்ல ஒண்ணு.
என்னது?
தலையில ஒண்ணு கால்ல ஒண்ணு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
துணை முதல்வர் அவருடைய தகுதி என்ன சொல்லுங்க?
அவன் தான் துணை நடிக்கிற எப்பவுமே நடிச்சிருக்கானே. ஹன்சிகாவுக்கு ஹேண்ட்பேக்கா நடிச்சிருக்காப்புல.
அவருடைய தகுதி என்ன சார்? சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்ல போறீங்களா? தகுதியை வைத்துக் கொண்டு மக்கள் யாரையும் வரல சார்.
அதெல்லாம் காசு பணம் வந்தா காக்கா கூட கலர் ஆயிடும்டா.
நான் திரும்பி கேட்கிறேன், துபாயில இருந்து கேள்விப்பட்ட உடனே உடனே கரூருக்கு வந்துட்டு அடுத்த நிமிஷமே திரும்பி துபாய்க்கு போன எதுக்கு?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
யாரை ஏக்கிறீங்க?
கேள்விப்பட்டு உடனே ஸ்பாட்டுக்கு வந்து
திரும்பி உடனே எதுக்கு போனீங்கன்னு கேட்க சொல்லுங்க சார். சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு எதுக்கு பாராட்டுறதா?
பாராட்டாம
அப்ப உங்களுக்கு இங்க இல்லைன்னு அர்த்தம். மக்கள் வரி பணத்துல 40 கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் வரும்போது அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு யாரை திருப்திப்படுத்த கொடுத்தீங்க மெட்ராஸ்ல சொல்லுங்க sir.
I know. I know.
மணி நீ முன்னே வந்தாலே பொங்குது என் நெஞ்சம் தன்னால.
கள்ளக்குறிச்சியில 69 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களா?
ஆமா.
இன்னைக்கு வரலாம் இங்க போயிருக்காரா முதலமைச்சர்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
டெபுட்டி சிஎம் போனாரு. டெபுட்டி சிஎம் போய் தான் உங்களுக்கு நிவாரணம்.
சார், நான் முதலமைச்சர் போனான்னு கேட்டா நீங்க அடுத்து ஏன் போறீங்க, இவர் ஏன் போலன்னு கேக்குறீங்க? அது மாதிரி நான் அவரை கேட்கிற முதலமைச்சர் போனாரான்னு, இதுக்கு உடனே போனவர் அதுக்கு ஏன் போனாரான்னு கேக்குறேன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
கள்ளச்சாராயம் விட்டதுக்கு அனுமதி தந்தது யார் சார்?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
அங்க இருக்க மக்கள் போராடி இருக்காங்க. கள்ளச்சாராயம் வித்து கோடி கோடியா கொள்ளையடிச்சவன் அந்த கட்சியை சேர்ந்தவன், உலகத்துக்கே தெரியும், உங்களுக்கு தெரியலையா?
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
கள்ளச்சாராய விற்பனை தடுக்க வேண்டியது அரசாங்கமா நீங்களும் நானுமா? காவல்துறை தானே. அப்ப காவல்துறையுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சர் தானே, அவருக்கு பொறுப்பா உங்களுக்கு எனக்கு பொறுப்பா?
எடுவட்ட பையில என்னத்த புடிச்சிட்டு போறாங்க, வாயில மண்ணு விழுங்க, நாசமா போக.
18 தானே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த துப்பாக்கி சூடுல திமுக கண்டிச்சுதா? அதிமுக ஆட்சியா நடந்துச்சு. அந்த ஆட்சியில் இவர்களே காவல்துறை தப்பு பண்ணுச்சு, ஐயோ இந்த 16 வயசு பொண்ணெல்லாம் வாயிலே குடிச்சுட்டாங்களே சொன்னாங்களா? அதே அதிகாரிகளுக்கு ப்ரமோஷன் கொடுத்தாங்க. இப்பதானே சொன்னேன்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பொண்ணு சிரிச்சிட்டு வந்து செவத்த பொண்ணு வந்தாவே ஜெயிக்குது. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
தலைவா, நம்ம பேபிக்கு இருக்க பெரிய மனசுக்கு ஏரியால பெரிய மரியாதை இருக்குது. அவன் எப்படி பாக்குறானுங்க தெரியுமா?
நல்லா
துதிபாடிகளை மட்டுமே தன் கூட வச்சுக்கிட்டு இருந்தா எவ்வளவு பெரிய உன்னதமான தலைவன் கூட அழிஞ்சு போவான்.
வல்லவராயனை புறமுதிட்டு ஓடச் செய்தால் இன்று முதல் நீ
என்ன சொன்னாய்?
அச்சோ, இந்த ஏற்பாடை யாரையா செய்ய சொல்றது?
இருக்கிற பிரச்சனை காங்கிரஸ்கார மாவட்ட தலைவர் அங்க இருக்க ஒன்றிய செயலாளர் கூட மதிக்க மாட்டேங்கிறான். உங்களுக்கு தெரியுமா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
கை எங்கேயும் போயில்ல, கை நம்ம கூட தான் இருக்குன்றாரு டெபுட்டி சிஎம்.
ரொம்ப பேர் கையே இல்லாம இருக்கிறவங்க, முடமா இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமாலா நம்ம போலாம் வாடி.
தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு ஊழல்வாதி பிறந்ததே இல்லை. இந்த ஊரையே தான் கட்டுப்பாட்டுல வச்சிருக்க ஊரை கொள்ளையடிக்கிற ஒருத்தன், அவனுக்கு இணையான ஒரு ஆளே இல்லை. வீடியோ வேணுமா?
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
இப்ப அதே செந்தில் பாலாஜி தான் திமுகவுடைய காவல் தெய்வமா இருக்கிறார். சரியா?
கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர், செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே,
திமுகவை ஒழிப்பது ஒன்றுதான் வேலைன்னு துவக்கப்பட்டது அதிமுக. சாதாரணமா இல்ல. திமுகவுடைய அமைச்சரவையிலே அதிமுக மந்திரியா இருந்த எத்தனை பேர் இருக்கான்? மக்கள் ஓட்டு போட்டா பைத்தியக்காரன் கூட ஜெயிக்க முடியும். மக்கள் ஓட்டு போடல எவ்வளவு பெரிய தியாகியும் தோற்கடிப்பான்.
வயிற்று பிழப்புக்காக பிக் பாக்கெட் அடிச்சவன் ஜெயில இருக்கான். வயிற்றுல அடிச்சு பிழப்பு நடத்துறவன் பதவியில இருக்கான். பணம்.